Chennai Silks Aadi sale தள்ளுபடி up to 50%.
Chennai Silks in Aha Oho Aadi sale.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
இது பாஸ், கவர்மெண்ட் கொடுத்த பாஸ். நீ உன் காடை காட்டு, எந்த கம்பெனி?
ஆமா,
தமிழக கேரள எல்லையான போடிமெட்டு, கம்பம்மெட்டு, குமிளிமெட்டு வழியாக தினம்தோறும் தேனி மாவட்டத்திலிருந்து நூற்றுக்கணக்கான டிப்பர் லாரிகளில் எம் சாண்ட், பி சாண்ட், உடைக்கற்கள் உள்ளிட்ட கனிம வளங்கள் கேரள மாநிலத்திற்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. அப்படி எடுத்துச் செல்லும் போது கம்பெனி ஆட்கள் என்ற பெயரில் கேரள மாநிலத்திற்கு கனிம வளங்கள் எடுத்துச் செல்லும் லாரிகளை மறித்து யூனிட்டிற்கு 500 ரூபாய் கட்டாய வசூல் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதை லாரி ஓட்டுநர்கள் தட்டி கேட்டால் நள்ளிரவில் வாகனத்தை மறித்து மிரட்டல் விடுப்பதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த சூழலில் கடந்த 16ஆம் தேதியும் இதே சம்பவம் அரங்கேறியுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த டிப்பர் லாரி ஓட்டுநர்கள் வாகனங்களை நிறுத்திவிட்டு உரிமையாளர்களுக்கு தகவல் தெரிவித்தனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்ற டிப்பர் லாரி உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் கம்பெனி ஆட்கள் என கூறிய நபர்களிடம் அடையாள அட்டையை காட்டுங்கள் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது லாரி ஓட்டுநர்கள் தேனி மாவட்டம் கனிம வளத்துறையால் வழங்கப்பட்ட நடைச்சீட்டுகளை கையில் வைத்துக் கொண்டு, நாங்க இங்கிருந்து கேரளாவுக்கு லோடு எடுக்க கவர்மெண்ட் கொடுத்த பாஸ் இது, இதே மாதிரி உங்களோட அடையாள அட்டையை காட்டுங்க என கம்பெனி ஆட்கள் என கூறிய நபர்களிடம் கேள்வி எழுப்பினர். இந்த வாய்த்தகராறில் அங்கு பரபரப்பான சூழல் நிலவி வந்த நிலையில் தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் இரு தரப்பினரிடமும் விசாரணை நடத்தி சமாதானம் செய்தனர். அதே நேரம் இந்த விஷயத்தில் வருவாய்த்துறையினர், காவல்துறையினர், வனத்துறையினர், கனிம வளத்துறை உள்ளிட்ட துறையைச் சேர்ந்தவர்கள் எந்தவிதமான நடவடிக்கை எடுக்காமல் மெத்தன போக்கை கடைபிடித்து வருவது மேலும் பரபரப்பை கூட்டியுள்ளது.
இந்தா சார், தம்பி வாப்பா. இது பாஸ், கவர்மெண்ட் கொடுத்த பாஸ். நீ உன் காடை காட்டு, எந்த கம்பெனி?
ஆமா,
கேளுங்க, கேளுங்க.
எஸ்ஐ சார் வராங்க.
நீங்க இது கவர்மெண்ட், இந்த இது பாஸ், கவர்மெண்ட் கொடுத்த பாஸ். இது பாஸ், உன் காடை கொடு. நில்லுப்பா
தம்பி, மூஞ்சி எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் வராங்க, வெயிட் பண்ணு.
உன் காடை கொடுப்பா தம்பி.
சொல்லிருக்கேன் சார்.
பாஸ் நான் கொடுக்குறேன். நீ பாஸ் கொண்டு காடை கேளுங்க.
லோடு 3000
கொடுத்துரு. காடை கேளுங்க. உன் வண்டி இன்ன வரைக்கும் மறிச்சு கேளுண்ணே. கேளுண்ணே காடை.
கூப்பிடுறாரு.
காடை கொடுப்பா, நீ காடை கொடுப்பா. அவர் மாதிரி காட்டுப்பா, காட்டுப்பா, நீ அவர் மாதிரி காட்டுப்பா.
அதான் சார், எப்படி விட்டா இது ராயல்ட்டிண்டா? யாரு முறையா வந்து மினிஸ்டர்கிட்ட பணம் கட்டி அதை எடுத்துட்டு வந்திருக்கேன். நான் கம்பெனிட்டு ஏடி ஆஃபீஸில் உட்காந்துருக்கேன். ஏடி தான் அதுக்கு பாசுக்கு பேமெண்ட் பண்ணுவார். மேம்பாட்டுக்கு என்ன நீ உட்காந்து ராயல்ட்டின்ட்டியா? ஓகே சார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.